அனைவருக்கும் வணக்கம். தகவல் மற்றும் பகுப்பாய்வு சேவை உங்களுடன் தொடர்பில் உள்ளது. GURU Markets நிறுவனத்தின் சுருக்கத் தரவுகளுடன் ஆரம்பிக்கலாம். நீங்கள் விரும்பினால் நீங்கள் வீடியோவை நிறுத்தலாம். ஆய்வின் கீழ் உள்ள நிறுவனத்தின் அனைத்து குறிகாட்டிகளையும் நீங்கள் கவனமாக பார்க்கலாம். இப்போது நிறுவனத்தின் தற்போதைய செயல்திறன் குறிகாட்டிகளை பார்ப்போம். Portillo's INC, ticker PTLO. இந்த மதிப்பாய்வு ஆகஸ்ட் 08, 2025 இன் தகவலை பயன்படுத்தி உருவாக்கப்பட்டது. வகைப்பாடு மூலம் GURU Markets நிறுவனம் Portillo's INC துணைப்பிரிவை சேர்ந்தது. பப்ளிக் கேட்டரிங் 54 நிறுவனங்கள் பகுப்பாய்வில் பங்கேற்கின்றன. இந்த வீடியோவின் முடிவில் ஆர்டர் அட்டவணையை தேடுங்கள். கேள்விக்குரிய நிறுவனத்தின் ஒட்டுமொத்த முடிவு பின்வருமாறு: 10 புள்ளிகளில் மே 2. துணைப்பிரிவுக்கான சராசரி மதிப்பெண் 2.5 புள்ளிகள். நீங்கள் மிகவும் பரந்த அளவில் பார்த்தால் ஒட்டுமொத்த அமெரிக்க சந்தைக்குள் மொத்தத்தில் அமெரிக்க பங்குச் சந்தையின் சராசரி மதிப்பெண் 1.8 புள்ளிகளாக இருப்பதைக் காணலாம். நிறுவனத்திற்கு 2.5 மதிப்பீட்டிற்கு எதிராக Portillo's INC நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கவியலை ஒப்பிடுதல். Portillo's INC மற்றும் துணைப்பிரிவு நிறுவனங்கள் 12 மாதங்களில் பங்குகளை பார்க்கலாம். Portillo's INC -13% மாற்றத்தை காட்டியது. 19.7% துணைப்பிரிவுக்கான விலை இயக்கவியலுக்கு எதிராக. நிறுவனத்தின் சந்தை மூலதனம் Portillo's INC 58 send billion மதிப்புடையது. $628 பில்லியன் துணைப்பிரிவு மூலதனத்துடன். நிறுவனத்தின் புத்தக மதிப்பு 45 சென்ட் பில்லியன் என மதிப்பிடப்பட்டுள்ளது மற்றும் துணைப்பிரிவின் மூலதனம் $34 பில்லியன். சந்தை மற்றும் புத்தக மதிப்பின் பங்குகளை ஒப்பிட்டுப் பார்த்தால் பின்வருவனவற்றைக் காணலாம். பங்கு Portillo's INC சந்தை மதிப்பு மதிப்பீட்டின் போது துணைப்பிரிவில் 0.093%, புத்தக மதிப்பு 1.34%. துணைப்பிரிவில் நிறுவனத்தின் சந்தை மற்றும் இருப்புநிலை மூலதனத்தின் பங்கு மதிப்பீடு நல்லது 1 புள்ளி. நிறுவனத்தின் நிதி பொறுப்புகள் 0.621 பில்லியன் ஆகும்.
புத்தக மதிப்புக்கான கடன் பங்கு பங்குகளில் 137%. நிறுவனத்தின் கடன் மதிப்பீடு மோசமான கழித்தல் 1 புள்ளி. நிறுவனத்தின் பங்கு விலை மற்றும் வருவாய் விகிதம் ஜனவரி 19. துணைப்பிரிவுக்கான சராசரி ஜூன் 31. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் பங்குச் சந்தை மதிப்பு மற்றும் லாப விகிதம் மதிப்பீடு நல்லது 1 புள்ளி. கடந்த 12 மாதங்களில் லாபம் $31 மில்லியன். அடுத்த 12 மாதங்களுக்கு முன்னோக்கி வருவாய் $30 மில்லியன் என தற்காலிகமாக மதிப்பிடப்பட்டுள்ளது. துணைப்பிரிவுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால லாப குறிகாட்டியின் மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது 0 புள்ளிகள். நிறுவனத்தின் விலை மற்றும் வருவாய் விகிதம் 0.8 ஆகும். துணைப்பிரிவில் சராசரி ஜனவரி 2. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் பரிமாற்ற விலை மற்றும் வருவாய் விகிதத்தின் மதிப்பீடு நல்லது 1 புள்ளி. கடந்த 12 மாதங்களில் $730 மில்லியன் வருவாய் இருந்தது. அடுத்த 12 மாதங்களுக்கு எதிர்கால வருவாய் $710 மில்லியனாக இருக்கும். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால விற்பனை அளவுகளின் குறிகாட்டிகளின் மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது 0 புள்ளிகள். விற்பனை வரம்பு 4.2%, துணைப்பிரிவில் சராசரியாக 6.6%. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் விற்பனை வரம்பு மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது 0 புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள பணியாளர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிறுவனத்தின் பங்கு 0.421% ஆகும். இது சந்தை மூலதன பங்கை விட 353% அதிகம். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு மூலதனத்தின் அளவு $68,000 சமம் மற்றும் துணைப்பிரிவுக்கு $311,000. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு மூலதனத்தின் அளவை மதிப்பீடு செய்தல் நல்லது 0.5 புள்ளிகள். நிறுவனத்தின் தனிப்பட்ட ஊழியரின் லாப அளவு $3.6 ஆயிரம். துணைப்பிரிவில் சராசரி 98 ஆயிரம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு லாபத்தை மதிப்பீடு செய்தல் கடந்து செல்லக்கூடியது 0 புள்ளிகள். ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் விற்பனை $85,000.
துணைப்பிரிவில் $148,000. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு வருவாயின் பங்கின் மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது 0 புள்ளிகள். குறுகிய பரிவர்த்தனைகளின் அளவு 15.4% ஒத்திருக்கிறது. துணைப்பிரிவுக்கான சராசரி 3.7%. காட்டி RSI 14 நிறுவனத்திற்கு 24% அளவை காட்டுகிறது Portillo's INC. அதேசமயம் துணைப்பிரிவுக்கு இந்த நிலை 49%. நிறுவனத்தின் உண்மையான பங்கு விலை சுமார் $7.71 ஆகும். நிறுவனத்தின் பங்குகளின் ஒருமித்த விலை இலக்கு தோராயமாக $12.19 ஆகும். ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். அது உங்களுக்கு கிடைக்கும். அதற்கான இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. வரிசை அட்டவணையில் குறிப்பு மதிப்பீட்டு முறையால் கொடுக்கப்பட்ட பருவத்தில் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU Markets. ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. மதிப்பீட்டு முடிவுகளின் அடிப்படையில் Portillo's INC. தகவல் அமைப்பு GURU Markets பின்வரும் முடிவு எடுக்கப்பட்டது. $7.72 அதிகரிக்க திறந்த ஆர்டர். நிறுவனம் ஒரு நல்ல மதிப்பீடு மற்றும் விலை இயக்கத்தை கொண்டிருப்பதால் ஆர்டர் திறக்கப்பட்டது. நிறுவனம் மதிப்பீட்டு முறையை பயன்படுத்தி மதிப்பிடப்பட்டது. அகிம் இண்டெக்ஸ். லாபம் ஆகஸ்ட் 10 முதல் 16 வரை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு ஆகஸ்ட் 5 முதல் 28 வரை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது நிறுத்த நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படாவிட்டால். இந்த வழக்கில் செப்டம்பர் 7, 2025 அன்று நடந்த பரிமாற்ற அமர்வின் முடிவுகளின் அடிப்படையில் ஆர்டர் சுயாதீனமாக சரி செய்யப்பட்டது. அல்லது இந்த தேதிக்கு முந்தைய கடைசி வேலை நாளில். டிக்கர் AVAH விற்க ஒரு இருப்பு ஆர்டர் ஆகும். பேலன்சிங் ஆர்டரின் வீடியோ இருக்கும் அல்லது ஏற்கனவே சேனலில் வெளியிடப்பட்டிருக்கும். ஆர்டர்களில் ஒன்றை மூடினால் அடிப்படை அல்லது சமநிலை எதிர்வரிசை கடைசி விலையில் மூடப்பட்டுள்ளது. இந்த வீடியோவை பார்த்ததற்கும் தகவல் மற்றும் குறிப்பு முறையை பயன்படுத்தியதற்கும் அனைவருக்கும் நன்றி. GURU Markets.